நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம், சின்னதாக குட்டியாக ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து துருவி நல்லா வந்துட்டு அலசி அதை த உருளைக்கிழங்குல உள்ள தண்ணியெல்லாம் நல்லா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மேலே மிளகுத்தூள், சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். நார்மலான உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டான அளவில் வரும். இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா அந்த மாதிரி முட்டையெல்லாம் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்காக கொஞ்சம் போல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த நம்ம கலக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ வந்து தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த முட்டையை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சும்மா வெறும் வாயில சாப்பிட்லாம், இல்லைன்னா நம்ம சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம் மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சும்மா தான் சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இதை வந்து திருப்பி போட்டுடலாம். ஒரு கரண்டியை வச்சு திருப்ப முடியல, உடஞ்சிருன்றதுனால ரெண்டு கரண்டியை வச்சு அப்படியே திருப்பி போட்டுக்கிட்டேன். மீடியமான தீயில தான் இருக்கணும், அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா நம்மளுக்கு வந்து வெந்து வரும். திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வெந்தோடனே இந்த மாதிரி டபுள் ஷேப்பில் தெரியும் அந்த முட்டையோட அந்த ஓரத்தில். இப்போ அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நான் வந்து காமிக்கிறேன். தட்டில் வந்து மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் டபுள் ஷேப்பில் தெரியுதுங்களா? நல்லா வந்துடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு பிச்சு டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை எவ்வளோ நேரம் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.